உங்களுக்கு தெரியுமா, இயேசு 33 வயதுல தான் சிலுவையில மரித்து அவர் உயிர்த்தெழுந்து பரலோகத்துக்கு சென்றார். அதே மாதிரி நம்மட உடம்புல முதுகெலும்புல 33 எலும்பு இருக்குது. நம்ம உடம்புல இரண்டு பக்கமும் 12 விலா எலும்புகள் இருக்குது. அதே போலதான் அப்போஸ்தலர்களும் 12, இஸ்ரவேல் கோத்திரங்களும் 12, பரலோக வாசல்களும் 12 இருக்குது. நம்முடைய உடலே தேவனோட ஆலயம்தான். அவருடைய சாயல் நமக்குள் இருக்கிறது. நீங்க ஜெபிக்கும் போது அல்லது யாரையாவது மனப்பூர்வமாக மன்னிக்கும் போது உங்களுடைய நர்வ்ஸ் உங்களுக்கு அமைதியையும் நிம்மதியையும் கொடுக்குது. அதே போல கிறிஸ்து உங்கள் உள்ளே இருந்து சுகத்தையும் பலத்தையும் சமாதானத்தையும் தருகிறார். ஆராய்ச்சிகள் கூறுகிறது, நீங்க உபவாசம் இருக்க ஆரம்பித்து மூன்றாவது நாள் உங்க உடலும் மனதும் புதிதாக மாறத் தொடங்குகிறது. அதே மாதிரி இயேசு கிறிஸ்துவும் மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தார். உங்க இருதயம் தேவனுடைய ஆற்றலால் துடிக்கிறது. நீங்கள் உண்மையாக ஜெபிக்கும் போது இருதயம் உணர்வடைந்து கண்ணீர் கூட உணர்ச்சிகளாக மாறுகிறது. நீங்க அதிசயமாகவும் அற்புதமாகவும் படைக்கப்பட்டவங்க. தூரம் சென்று தேவனை தேடி அலையாதீங்க. தேவன் உங்களுக்குள்ளே தான் இருக்கிறார். எல்லாமே அவரை பற்றி தான். எல்லாமே இயேசுவை பற்றி தான். நீங்க நம்புறீங்களா? உங்க உடல் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறது. கிறிஸ்து உங்களுக்குள்ளே இருந்து உங்களை வழி நடத்துகிறார் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா? அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் நம்புகிறேன் என்று. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். God bless you.